வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். அடிமுறைகள், வர்ம முறைகள், silambam இப்படி நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வர்மனம் பண்ணுறோம், பிடிமுறை பண்ணுறோம், இப்போ பூட்டு பிரிவு போடுறோம், லாக் அண்ட் ரிலீஸ். சரியா? வர்மா பண்ணுறோம். பாருங்கள், பார்த்து பயிற்சி எடுங்க. நீங்கள் எனக்கு ஆதரவு தந்துட்டுருக்கீங்க, நன்றி. மேலும் ஆதரவு தாங்க. இதை வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயம் உள்ளே இருக்குது. நீங்கள் பொறுமையாக பார்த்து பார்த்து சரியில்லைன்ட்டு கிளிக் பண்ணி விட்டேன்னா உங்களுக்கு அந்த பயன் கிடைக்காது. ஏன்னா மிகப்பெரிய விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. சரியா? பயன் செய்வாங்க பாருங்கள். சரியா? இப்போ அதை வந்து தெளிவாக உங்களுக்கு நான் வந்து இப்போ போட போகிறேன். அதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? இப்போ ஒரு லாக்கு அண்ட் ரிலீஸ் போடுறோம். அப்போ ரிலீஸ் போடல, லாக்கு மட்டும் தான் போடுறோம். சரியா? ரிலீஸ் எல்லாம் அடுத்த இதில் வரும் உங்களுக்கு. சரியா? அப்போ என்னென்னா இதில் விஷயம் என்னென்னா, ஒரு லாக்கு ஆயிடுச்சுன்னா, ஒரு பூட்டு போட்டாச்சுன்னா பிரிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ஒரு பூட்டு போட்டால் பிரிக்க முடியாது. கரெக்டான சாவி போட்டால் தான் பூட்டை திறக்க முடியும். கரெக்டான சாவி நம்ம இந்த இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு போட முடியாது. காரணம் வந்து டைட்டு. சரியா? அதனால் இதை வந்து மற்றபடி வந்து அசாமான எல்லாமே பிரிப்பாங்க, நானும் பிரிப்பேன். அது டெமோ. சரியா? அது டெமோ. இந்த ஃபங்க்ஷன் காரியங்கள், நிகழ்ச்சிகள் இதிலெல்லாம் பண்ணும்போது அவங்க பிடிக்கும்போது நம்ம அதை பிரித்து காட்டுவோம், விஷயங்கள் செய்வோம். இது வந்து டெமோ பொசிஷனில் போயிட்டுருக்கும். வீரம் அங்கே வந்து வராது. இது நம்ம பண்ணுறது வீரம். சரியா? அந்த வீரத்தால் நம்ம வந்து ஒரு பூட்டு போட்டாச்சுன்னா நிச்சயமாக பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது. சரியா? இதான் உண்மை. இது மக்களுக்கு தெரியாது. அப்போ இப்படி பிடிச்சா அப்படி பண்ணலாம், அப்படி பிடிச்சா இங்கே திரும்பி இங்கே வந்துடலாம், அப்படி பிடிச்சா இங்கே திரும்பியாச்சுன்னா இந்த கை இங்கே விட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. அதில் நான் சேர்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் பண்ணுறது வந்து டெமோ பண்ணுவேன். டெமோ பண்ணும்போது இதை வந்து அப்படி பண்ண முடியாது. இது அப்படி கிடையாது. இது உண்மையான ஒரிஜினாலிட்டியாட்டு உங்களுக்காக போட்டிருக்கு. இது நீங்கள் பாருங்கள். இதில் வந்து பூட்டினா பிரிக்க முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். சரியா? அதுக்கு நீங்கள் பாருங்கள். சரியா?
எந்த பூட்டையும் பிரிக்கலாங்கிறது இன்னொரு கணக்கு இருக்குது. ஆனால் அது டெமோவில் மட்டும்தான் பண்ண முடியுமா? இந்த பூட்டியாச்சுன்னா அவன் விட்டு தந்தால் மட்டும்தான், அவன் லூஸ் பண்ணி தந்தால் மட்டும்தான் என்னால் பிரிக்க முடியும், என்னால் பிரிக்க முடியாது. அந்த பூட்டு அந்த மாதிரி பூட்டுகள் இருக்குது. சரியா? சின்ன சின்ன பூட்டுகள் அதெல்லாம் பிரிச்சிடலாம். ஆனால் முக்கியமான இந்த வர்மா பூட்டெல்லாம் போட்டாச்சுன்னா பிரிக்க முடியாது. அப்போ அதுக்கு வர்மா தேவைப்படும். அப்போ அந்த மாதிரி பூட்டை பிரிக்கிறதுக்கு என்ன தேவைப்படும்னா வர்மா யூஸ் பண்ணி மட்டும்தான் பிரிக்க முடியுமே தவிர மற்றபடி நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் சாதாரணமாக வந்து அங்கே சுற்றி இதுங்க போய் எந்தெங்கே கால் இங்கே எடுத்து திருப்பி இங்கே கொண்டு வந்து அங்கே வந்தோன்னே போயிடுவோன்னா வராது. உண்மையை புரிஞ்சுக்கங்க. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை பார்த்து பயன்படுங்க. மற்ற ஆசாமங்கள் கோவப்பட வேண்டாம். இது நிறைய விஷயங்கள் நிறைய மாதிரி போயிட்டுருக்கனால மக்களுக்கு உண்மையை கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம அதை வந்து சொல்கிறோம். சரியா? ஏன்னா ஆசாமார்கள் எல்லோரும் பண்ணிகிட்ருக்காங்க, நான் அதை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு சேர்த்தான் பண்ணுறேன் சொல்கிறேன். ஆனால் என்ன காரணம்னா அந்த ஏமாத்துகள் நிறையா இருக்குது. அது டெமோ மக்கள் ஆடியன்ஸுக்கு கவரதுக்காக நம்ம நல்லா பண்ணி அங்கே சுற்றி இங்கே வந்து ஒரு டைவ் அடிக்கும்போது மக்கள் கை தட்டுவாங்க, அது ஓகே. இது கைத்தட்டுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ கை ஒடிஞ்சுது கேட்டால் போதும். சரியா? இல்லை எப்போ மயங்கி விழுந்தான்னு கேட்டால் போதும். சரியா? அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? ஓகே, பண்ணுங்க. இந்த கவனிங்க, இந்த கை எங்கே இருக்குது, இந்த கை எங்கே இருக்குது. ஓகேவா? டேன். அடுத்தால இங்கே பாருங்கள், லாக்கை பாருங்கள். சரியா? இந்த லாக்கு இதை அவன் எப்படி நினைச்சாலும் பிரிக்க முடியாது. இப்போ இதை வந்து நாம் பிரிக்கலாம், டெமோ பண்ணியாச்சுன்னா பிரிக்கலாம். நாங்கள் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தா அவர் பிரித்து போவார். விட்டு கொடுக்காம பிரிக்கவே முடியாது, எந்த ஆசானாலும் பிரிக்க முடியாது. சரியா? இதுக்கு வர்மா தேவைப்படும். வர்மா தேவைன்னா அது நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? அப்போ அந்த அதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் முடியுமே தவிர இந்த ஒளிஞ்சு போகிறது, கமந்து போகிறது, உள்ளோடி போய் போகிறது இது நடக்காத விஷயம். சரியா? இதை விட்டுருங்க. சரி, இது ரெண்டு கையும் ஒரு கையால் பூட்டியிருக்கார். சரியா? ரெண்டு கையை ஒரு கையால் பூட்டி ஒரு கையால் மட்டும் பிடிச்சிருக்காரு. இந்த கை சும்மா இருக்கு. அது பண்ணுங்க. லாக் பண்ணிட்டார். இப்போ எங்கேயுமே எங்கே பாருங்கள், இந்த கை லாக்கு, இந்த கை லாக்கு. சரியா? இந்த கை லாக்கு. அப்போ அந்த கையை வச்சு இங்கே பாருங்கள், இந்த கையார் ஃப்ரீ, இந்த கையார் ஃப்ரீயாக வச்சு ஒரே கையில் ரெண்டு கையும் பிடிச்சி வச்சிருக்காரு பாருங்கள். இதான் பூட்டு. சரியா? இதான் லாக்கு. சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஓகேவா? திரும்ப. சரி, இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்துடுறேன். சரியா? சரி, இப்போ நம்பர் பாருங்கள். 1 2 3 4 வந்து லாக் பண்ணிட்டார், கையை உள்ளே போட்டார். சரி, ஓகேவா? முடிஞ்சு போச்சு. சரியா? இதுக்கு மேலே அவர் எதுவுமே பண்ண முடியாது. ஏதாவது ஒரு மூவ் பண்ணான்னா இவருங்க வேறு மாதிரி பண்ணுவார். ஏதாவது மூவ் பண்ணுங்க பார்ப்போம்.
நடக்காத விஷயம் இது. சரி, விட்டுருங்க. ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அடுத்த ஒரு வீடியோ அடுத்தால வரும். சரி, பாருங்கள், பார்த்து பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் காரியங்கள் என்கிட்ட பேசுங்க, கேளுங்க, என் கூட தொடர்பு வாங்க. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.